வணக்கம். இன்றைக்கி சாம்பார் மிஞ்சிருச்சு அப்படின்னா அதை வச்சு சூப்பர் டேஸ்டியாக 5 மினிட்ஸில் சாம்பார் ரைஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும், பர்டிகுலர்லி ஹோம் மேக்கர்ஸ்க்கு. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு குக்கிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாம்பார் நம்ம வீட்டில் அடிக்கடி பண்ணுவோங்க. வாரத்தில் 2 தடவையாவது சாம்பார் வச்சுருவோம். ஸோ அந்த சாம்பார் காலையில் டிஃபனுக்கு வச்சுருவோம், மத்தியானத்துக்கு ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்கு கொடுத்து விட்டுருவோம். பட் மதியம் நம்ம எடுத்து பார்க்கும்போது சாம்பார் மிஞ்சி இருக்கும், அதை எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே மாதிரி ரைஸ் பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்கு எல்லாம் கொடுத்தது போக ரைஸ் ரொம்ப ஆற வச்சுருப்போம், இல்லை ஹாட் பாக்ஸ்லேயே போட்டு வச்சுருந்தாலும் நமக்கு அவ்வளோவா சாப்பிட்றதுக்கே தோணாது. அந்த மாதிரி டைமில் நம்ம இந்த மாதிரி சாம்பார் ரைஸ் ரெடி பண்ணிக்கலாம். எப்படின்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சி பவுலில், மிக்சி ஜாரில் நமக்கு தேவையான அளவு ரைஸ் எடுத்துக்கலாம். இது ஒருத்தங்க சாப்பிட்றதுக்கு அளவான ரைஸு. ரைஸ் பார்த்திங்கன்னா காலையிலேயே செஞ்சதுனால இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதை நம்ம என்ன பண்ணலான்னா மிக்சர் ஜாரில் போட்டு ஒரு அரை மட்டும், ஜஸ்ட் ஒரு 20 செகண்ட்ஸ் ஒரு அரை அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். அப்படி அரைக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு அதை சூடு பண்ணும்போது நல்லா சூடு இறங்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு அரை அரைச்சி எடுத்துருங்க ரைஸை. ஒருத்தங்களுக்கு அளவாக பாதி வெங்காயம், பெரிய வெங்காயம், நீல வாக்கில் பெரிய வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. கூடவே கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, மல்லித்தழை கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் சின்ன சைஸில் ஒன்றே ஒன்று எடுத்துகிட்டு அதை விதையெல்லாம் நீக்கிட்டு கட் பண்ணி ரெண்டாக கட் பண்ணி அதையும் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சாம்பார் ரைஸ் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கெட்டியான பேன் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் சொல்கிற இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், சாம்பார் வேஸ்ட் ஆகாது, நம்ம சூடாக சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். தேங்காய் எண்ணெய் ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு கொஞ்சமாக கடுகு விட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, மல்லி, பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். போட்டுட்டு வதக்கி விட்டுருங்க. இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிங்கன்னா தான் ரைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி நல்லா வதங்கக்கூடாது. சாப்பிடும்போது கொஞ்சம் பச்சை டேஸ்ட் இருந்தால் ரைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். சாம்பார் ரைஸ் நம்ம இன்ஸ்டண்ட்டாக செய்வோம். பட் இந்த மாதிரி நம்ம மிஞ்சி போன சாம்பார் வச்சுட்டு ரைஸ் செஞ்சு சாப்பிட்டோம்னா சாம்பாரும் நமக்கு வேஸ்ட் ஆகாது, சூப்பரான டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஆனால் தேங்காய் எண்ணெய் மிஸ் பண்ணாமல் ஆட் பண்ணிக்கோங்க. தாளிப்பு கண்டிப்பாக வேணும். இந்த மாதிரி லைட்டாக வதங்குச்சுன்னா போதும். இப்போ நம்ம சாம்பார் எடுத்துக்கலாம். இந்த சாம்பார் வந்துட்டு முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு போட்ட சாம்பார். சாம்பார் ரெசிபி இதே மாதிரி கலர்ஃபுல்லான சாம்பார் வேணும்னா நம்ம சேனலில் ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் சாம்பார் ரெசிபி, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ சாம்பார் நல்லா சூடாகணும். ஏன்னா இது எல்லாமே மார்னிங் வச்சு தான் நம்ம மதியம் செஞ்சிட்ருக்கோம்.
ஸோ நல்லா சாம்பார் வந்துட்டு நல்லா சூடாகி வரணும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச ரைஸ் ரொம்ப மாவு மாதிரி அரைச்சிடாதீங்க, கொஞ்சமாக லைட்டாக அரைச்சிருந்தா போதும். ரைஸை ஆட் பண்ணி கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி செஞ்சு நம்ம அப்போவே செஞ்சு அப்போவே சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. ஐயோ சாம்பாரா அப்படிங்கிற ஃபீலிங் வந்துட்டு நிறையா ஹோம் மேக்கர்ஸ்க்கு இருக்கும். அது நம்மளே செஞ்சுட்டு அதை மத்தியானம் நம்ம அதுவே எடுத்து சாப்பிடும்போது பிடிக்காது நிறையா பேருக்கு. ஸோ இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா சாம்பாரில் இருக்கிற உப்பு ரைஸ் சாதம் எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் பண்ணி வரும்போது கொஞ்சம் சப்புன்னு இருக்கும். ஸோ கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த சாதம் சாம்பார் எல்லாம் சேர்ந்து நல்லா சூடாகி வரணும். அப்போ தான் சாம்பார் சாதம் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சூடாகி வரணும். ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் நல்லா சூடாகணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பபுள்ஸ் மாதிரி சூடாகி வந்ததும் நம்ம அடுப்பை வந்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு சைட் டிஷ்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சிம்பிளாக நம்ம டக்குன்னு செய்கிறதுனால சைட் டிஷ் இல்லைன்னு ஃபீல் பண்ண வேண்டாம். சிப்ஸும் ஊறுகாவும் வச்சு சுட சுட சாப்பிட்டு பாருங்கள். அடிக்கடி இந்த மாதிரி நீங்கள் செய்வீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க. அடிக்கடி வீடியோஸ் வரும். Thank you.